வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அது என்ன ப்ளூ ஆதார் கார்டு? இதை எப்படி பெறுவது, ஏன் முக்கியம், விவரங்கள் வீடியோவில். விவரத்தை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் 5 வயது குறைவான குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கென்று தனியாக நீல நிற ஆதார் அட்டை எடுக்கலாம். அது என்ன நீல நிற ஆதார் அட்டை? நீல நிற ஆதார் அட்டை என்பது பால ஆதார் அட்டை என்று அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக குறிப்பாக வழங்கப்படும் ஆதார் அட்டை ஆகும். பெரியவர்களுக்கு வழங்கப்படும் வழக்கமான ஆதார் அட்டையிலிருந்து வேறுபாடு காட்டுவதற்காக இது நீல நிறத்தில் உள்ளது. நீல நிற ஆதார் அட்டை ஏன் வேறுபட்டது? பயோமெட்ரிக் தரவு, அதாவது கைரேகைகள் மற்றும் கருவிழி ஸ்கேன் சேகரிக்கப்படும் வழக்கமான ஆதார் அட்டை போல் இல்லாமல் நீல நிற ஆதார் அட்டையில் குழந்தைகளிடமிருந்து எந்த தகவலும் பெறுவதில்லை. ஏனெனில் சிறு குழந்தைகளிடமிருந்து பயோமெட்ரிக் தரவுகள் சேகரிப்பது சவாலானது மற்றும் நம்ப முடியாததாகும். அதற்கு பதிலாக குழந்தையின் UID, தனித்துவ அடையாள எண், அவர்களின் மக்கள் தொகை தகவல் மற்றும் அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் ஒருவரின் UID உடன் இணைக்கப்பட்ட முகப்புகைப்படத்துடன் அடிப்படையில் இந்த கார்டு உருவாக்கப்படுகிறது. எப்படி விண்ணப்பிப்பது? இதற்கு எளிதாக விண்ணப்பிக்க முடியும். ஆதார் பதிவு மையத்தை பார்வையிடவும். உங்களுக்கு அருகே உள்ள ஆதார் பதிவு மையங்களை கண்டறிய UIDAI இணையதளத்தில் மையங்களின் பட்டியலை காணலாம். இணையதளத்திலே இதற்கான புக்கிங்கையும் செய்யலாம். அல்லது அதிலேயே ஃபார்மை டவுன்லோட் செய்து அதை நிரப்பி ஆதார் அலுவலகத்தில் கொடுக்கலாம். இல்லை என்றால் பதிவு மையத்தில் நீங்கள் ஆதார் பதிவு வடிவத்தை நிரப்பி வேண்டும். UIDAI இணையதளத்தில் இருந்து படிவத்தை முன்கூட்டியே பதிவிறக்கம் செய்தும் கொள்ளலாம். அதன்பின் குழந்தையின் UID, அதாவது தனித்துவ அடையாள எண், அவர்களின் பிறப்பு அடையாள விவரம், மக்கள் தொகை தகவல் மற்றும் அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் ஒருவரின் UID உடன் இணைக்கப்பட்ட முக புகைப்படம் ஆகியவற்றை கொடுக்கலாம். அதன்பின் 5 வயது தாண்டியதும் ப்ளூ ஆதார் அட்டையை பதிலாக சாதாரண ஆதார் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். இதுபோக ஆதாரிலேயே 4 வகையான ஆதார் உள்ளன. ஒன்று சாதாரண ஆதார். ஆதார் லெட்டர் வகை. இது ஒரு லெட்டர் அடிப்படையிலான லாமினேட் செய்யப்பட்ட ஆதார் கடிதமாகும். இதில் ஆதார் அட்டை கொடுக்கப்பட்ட வெளியிடப்பட்ட தேதி மற்றும் QR குறியீடு இருக்கும். புதிய பதிவு அல்லது பயோமெட்ரிக் மாற்றம், மொத்தமாக ஆதார் புதுப்பிப்பு செய்யப்பட்டால் புதிய ஆதார் அட்டை சாதாரணமாக தபால் மூலம் மக்களுக்கு அனுப்பப்படும். ஆதார் கடிதத்தை அதுவரை தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே சமயம் இந்த ஆதார் கடிதம் இருந்தால் மட்டுமே தபாலில் வரும் கார்டை வாங்க முடியும்.
இரண்டாவது இ ஆதார். இ ஆதார் என்பது ஆதாரின் மின்னணு வடிவமாகும். இது UIDAI all digital முறையில் கையொப்பமிடப்பட்டது. இதில் பாதுகாப்புக்காக QR குறியீடு இடம்பெற்றிருக்கும். அதேபோல் ஆன்லைனில் திறக்க கடவுச்சொல் கொடுக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை பயன்படுத்தி UIDAIயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இ ஆதார் அல்லது மாஸ்டர் இ ஆதாரை எளிதாக பதிவிறக்கம் செய்யலாம். அதற்கு OTP வரும். இ ஆதார் அல்லது மாஸ்டர் இ ஆதார் பொதுவாக ஆதார் கார்டில் உள்ள கடைசி 4 இலக்குகளை மட்டுமே காட்டும். மற்றொன்று Aadhaar PVC card. Aadhaar PVC card என்பது UIDAI அறிமுகப்படுத்தப்பட்ட ஆதாரின் சமீபத்திய வடிவமாகும். எடுத்து செல்ல எளிதானது மற்றும் வலிமையானது. PVC அடிப்படையிலான ஆதார் அட்டையானது டிஜிட்டல் முறை மூலம் கையொப்பமிடப்பட்டது. டெம்பர் ப்ரூஃப் கொண்டது. அதேபோல் தண்ணீரில் விழுந்தாலும் வீணாகாது. மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் 5 வயதுக்கு குறைவாக குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கென்று தனியாக நீல நிற ஆதார் அட்டையை எப்படி வாங்குவது என்ற விவரங்களை பார்த்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.